ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். நமச்சிவாய நமகபும். லம்போதராய நமகபும். நமச்சிவாய நமகபும். மூஷிகவாகனாய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஏகதந்தனே நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். அகஸ்தீஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் திருமூலராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் புன்னாகீஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் ராமதேவராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் சுந்தரானந்தராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் கமலமுனியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் குதம்பை சித்தரே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் மச்சமுனியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் காளங்கியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் பாம்பாட்டி சித்தரே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் போகராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் புலிப்பாணியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் சட்டைநாதராய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் தேரையரே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் கருவூராரே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் கோரகரே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் அழகன்னரே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் இடைக்காடரே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் பதினெண் சித்தர்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். சப்தரிஷிகளே நமகபும். நமச்சிவாய நமகபும். சப்த முனிவர்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நாயன்மார்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நாயன்மார்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நாயன்மார்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நாயன்மார்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். குருமார்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும்.
நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓமங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் மேஷராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ரிஷபராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மிதுன ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கடகராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சிம்ம ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கன்னியா ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். துலா ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். விருச்சிக ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். தனுசு ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மகர ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கும்பராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மீன ராசிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். இந்திரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். அக்னிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். யமலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். நிருதிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். வருணலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். வாயுலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். குபேரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ஈசான்யலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். நாகாரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மாகாரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சீகாரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். வாகாரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். யாகாரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும்.
மண்ணின் லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும். ஆகாயத்தின் லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும். நீரின் லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும். நெருப்பின் லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும். காற்றின் லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும். ஐம்பெரும் பூதங்களின் லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும். பஞ்சபூத லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபோம். சூர்யாய நமகபும். சந்திராய நமகபும். அங்காரகாய நமகபும். புதாய நமகபும். பிரகஸ்பதியே நமகபும். சுக்ராய நமகபும். சனீஸ்வராய நமகபும். ராகுவே நமகபும். கேதுவே நமகபும். சர்வநவக்கிரகதோஷ பரிகார குளிர்ச்சலிங்கேஸ்வராய நமகபோம். இந்திராய நமகபும். அக்னியே நமகபும். யமாய நமகபும். நிருதியே நமகபும். வருணாய நமகபும். வாயுவே நமகபும். குபேராய நமகபும். ஈசான்யனே நமகபும். எண் திசை தேவர்களே நமகபும். எண் திசை தேவர்களே நமகபும். குளிர்ச்சலிங்கேஸ்வராய நமகபும். பிரம்மாய நமகபும். பிரம்மலிங்கமே நமகபும். மகாவிஷ்ணுவே நமகபும். மகாவிஷ்ணுலிங்கமே நமகபும். ருத்ராய நமகபும். மகாருத்ரலிங்கமே நமகபும். மும்மூர்த்திகளே நமகபும். முத்தேவியரே நமகபும். மும்மூர்த்திகளின் லிங்கமே நமகபும். முத்தேவியரின் லிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபோம். சரஸ்வதி லிங்கமே நமகபும். புத்திபலலிங்கமே நமகபும். ஞானபலலிங்கமே நமகபும். கல்விபலலிங்கமே நமகவும். சரஸ்வதி லிங்கமே நமகபும். மகாலட்சுமி லிங்கமே நமகபும். ஐஸ்வர்யலிங்கமே நமகபும். குபேரலிங்கமே நமகபும். மகா ஐஸ்வர்யலிங்கமே நமகபும். ஓம் ஐஸ்வர்யலிங்கமே நமகபும். ஓம் குபேரலிங்கமே நமகபும். ஓம் ருத்ராய நமகபும். ஓம் மகா சக்தியே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே க குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் லிங்கமே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் லிங்கமே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். பராசக்தியே நமகபும். ஓம் எல்லைக்காவல் கங்கையம்மனே நமகபும். கங்கையம்மன் லிங்கமே நமகபும். ஓம் கிராமக்காவல் கனகதுர்க்கையே நமகபும். ஓம் கனகதுர்க்கை லிங்கமே நமகபும். வன எல்லைக்காவல் ஆஞ்சநேயாய நமகபும். வன எல்லை ஓம் எல்லைக்காவல் ஆஞ்சநேயாய நமகபும். ஓம் ஆஞ்சநேய லிங்கமே நமகபும். ஓம் பைரவேஸ்வராய நமகவும். ஓம் பைரவலிங்கமே நமகவும். ஓம் பைரவேஸ்வராய நமகபும். ஓம் பைரவலிங்கமே நமகபும். ஓம் பைரவேஸ்வராய நமகபும். ஓம் பைரவலிங்கமே நமகபும். ஓம் சுப்பிரமணியாய நமகபும். ஓம் சுப்பிரமணியலிங்கமே நமகபும். ஓம் சுப்பிரமணியாய நமகபும். ஓம் சுப்பிரமணியலிங்கமே நமகபும். ஓம் சுப்பிரமணியாய நமகபும். ஓம் சுப்பிரமணியலிங்கமே நமகபும். ஓம் சுப்பிரமணியனே நமகபும். சர்வ குல குல தெய்வங்களே நமகபும். ஓம் சர்வ குல குல பித்ருகளே நமகபும். ஓம் சர்வ குல குல தெய்வங்களே நமகபும். ஓம் சர்வ குல குல பித்ருகளே நமகபும். ஓம் சர்வ குல குல தெய்வங்களே நமகபும். ஓம் சர்வ குல குல பித்ருகளே நமகபும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஃபில் பண்ணி வச்சுக்கோ. ஓம் கணபதியே நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகரே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும். நான்கு கருவறை நந்திகளே நமகவும். ஓம் நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும். ஓம் நான்கு கருவறை நந்திகளே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
லிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய.
மூலவர் கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக.
நான்கு கருவறை கொடிமரக்கம்பங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய.
நான்கு கருவறை நந்திகளே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குலம் காத்திடும் குலதெய்வமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குலம் காத்திடும் குல பித்ருகளே நமகவும்.
ஓம் நம சிவாய.
சர்வ குல குல தெய்வங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய.
சர்வ குல குல பித்ருகளே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குலம் காத்திடும் குல தெய்வங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம். சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியம் ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில்வளம் சிறக்க தொழில்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட தொழில்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்டநட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்ருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க தீராத நோய்களெல்லாம் தீர்ந்திட விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட விவசாய குடும்பங்கள் எல்லாம் செழிப்பு செழிப்புடன் வாழ விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ விவசாயி முதைத்த விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட விவசாயம் பெருகிட வற்றாத மழை தருக இறைவா விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட வற்றாத அன்னம் தருக இறைவா வற்றாத அன்னம் தருக இறைவா விவசாயிகள் என்றென்றும் நலமோடு வாழ விவசாயிகள் என்றென்றும் நலமோடு வாழ அவன் விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் விளைச்சல் பெறுக மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட அன்னதானம் பலம் சித்தித்திட அன்னதானமே மகாதானம் அன்னதானமே சேஷ்டதானம் அன்னதானமே சிவதானம் அன்னதானமே பிரதானம் அன்னதானமே ரத்ததானம் அன்னதானமே சர்வதானம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத அன்னாபிஷேக பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாண.
லோகசுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத அன்னாபிஷேக பூஜாபலம் உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட அருள்வாயறைவா. விவசாயிகள் என்றென்றும் நலமோடு வாழ அருள்வாயறைவா. அவன் விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ அருள்வாயறைவா. நீர் பற்றாக்குறை நீக்கிட்டு அருள்வாயறைவா. கங்கையும் காவேரி வரை நதிநீர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்திட அருள்வாயிறைவா. கங்கை முதல் காவேரி வரை நதிநீர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்திட்டு விவசாயம் பெருக, விவசாய பெருங்குடி மக்கள் நலமோடு வாழ, அவர் குலங்கள் விவசாயி மக்கள் நலமோடு வாழ, அவன் மக்கள் விவசாயம் பயில அருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத அன்னாபிஷேக பூஜா பலம் உலக மக்களுக்கு தாரை வார்த்து தருவாய் இறைவா. எம் குலம் காத்திட்டு அருள்வாய் இறைவா. எம் குலமக்கள் என்றென்றும் உமக்கு சேவை புரிய, உமக்கு என்றென்றும் அடிமையாகி உன் சேவை புரிய அருள்வாய் இறைவா. எம் குலம் காத்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஹரஹராய சிவ சிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக ஓம். நம சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் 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 நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.